நீட்டை கொண்டு வந்ததே பணத்தை சம்பாதிப்பதற்கும் முறைகேடு செய்வதற்கும் தான் என கூறியுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, பாஜகவின் ஆளும் கட்சி நிறுவனங்கள் பணம் சம்பாதிப்பதற்குத்தான் அந்த நீட் தேர்வு எனவும் விமர்சித்துள்ளார். கோவையில் நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவில் பங்கேற்பதற்காக விமானம் மூலம் கோவை வந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இது ஒரு மகிழ்ச்சியான தருணம் எனவும் முதலமைச்சரின் உழைப்புக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் எனவும் 3 ஆண்டு ஆட்சிக்கு சான்றிதழாக மக்கள் 40க்கு 40 வெற்றியை தந்திருக்கிறார்கள் எனவும் பாராட்டு தெரிவித்தார். மேலும் ஒருபோதும் தமிழ் மண்ணில் பாசிசமும் பாஜகவும் காலூன்ற முடியாது என கோவை வந்த ராகுல் காந்தி கூறியதாக சுட்டிக்காட்டியதுடன் அதன் அடிப்படையில் 40க்கு 40 வெற்றியை பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்த முதலமைச்சருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். இந்த விழாவில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்த செல்வ பெருந்தகை, இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு காரணம் முழுக்க முழுக்க மக்கள் பலமும் 3 ஆட்சி கிடைத்த மாபெரும் வெற்றி எனவும் குறிப்பிட்டார். மேலும் திமுக கூட்டணியில் உரிய மரியாதை அளிக்கப்படுகிறது எனவும் தாங்களெல்லாம் தோழமையாக இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம், கால் நூற்றாண்டுக்கு மேல் தமிழ்நாட்டில் நல்லாட்சியை கொடுப்போம் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், நீட் தேர்வை பாஜக அரசு திட்டமிட்டு ஏழை எளிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்களுக்கு எதிராக நடத்தி வருகிறது எனவும் இதில் ஆள் மாறாட்டம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, ஆகவே தமிழ்நாட்டுக்கு நீட் வேண்டாம் எனவும் தமிழ் குழந்தைகளை தொடர்ந்து மரணத்திற்கு ஆளாக்க வேண்டாம் என தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் கூறினார். இதேபோல் நீட் தேர்வில் தொடர்ந்து முறைகேடுதான் எனவும் முறைகேடுதான் நீட்டை கொண்டு வந்ததே பணத்தை சம்பாதிப்பதற்கும் முறைகேடு செய்வதற்கும் தான் என்றும் குற்றம் சாட்டியதுடன் பாஜகவின் ஆளும் கட்சி நிறுவனங்கள் பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் இந்த நீட் எனவும் விமர்சித்துள்ளார்.
ஒரு மகிழ்ச்சியான தருணம். மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு அவருடைய உழைப்பிற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். 3 ஆண்டுகள் ஆட்சியில ஒரு சான்றிதழாக மக்கள் 40க்கு 40 வெற்றியை தந்திருக்கிறார்கள். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கோவை மண்ணிற்கு வரும்பொழுது அவருடைய உரையிலே சொன்னார், ஒருபோதும் தமிழ் மண்ணில் பாசிசமும் பாஜகவும் காலூன்ற முடியாது என்று. அந்த அடிப்படையில் 40க்கு 40 வெற்றியை பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றிக்கு முழு காரணமாக இருந்த மாண்பு முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது. இந்த விழாவில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தோழர்களோடு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
பணபலம், அதிகார பலம் தான் இந்த தேர்தலில் வெற்றி இருக்குது. மக்கள் வந்து முழுமையாக வாக்களிக்கல, வாக்கு சதவிகிதம் வந்து குறைந்துதான் இருக்கிறது திமுகவை பொறுத்த வரைக்கும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி.
முழுக்க முழுக்க மக்கள் பலம், முழுக்க முழுக்க மூன்றாண்டு ஆட்சிகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. Thank you.
திமுக கூட்டணி பொறுத்தவரை காங்கிரஸ் உரிய மரியாதை அளிக்கப்படுகிறதா?
உரிய மரியாதை அளிக்கப்படுகிறது. அது என்ன மாற்று கருத்து இருக்கு? நாங்கள் எல்லாம் தோழமையோடு இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம். இனி 25 ஆண்டுகளுக்கு மேல், கால் நூற்றாண்டுகளுக்கு மேல் தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சியை கொடுப்போம்.
நீட் தேர்வு தொடரும் இப்படி சொல்லியிருந்தேன், தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
நீட் தேர்வு தொடர்ந்து பாஜக அரசு திட்டமிட்டு ஏழை எளிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்களுக்கு எதிராக நடத்தி வருகிறது. இதை தொடர்ந்து நாங்கள் உதித் சூர்யா வழக்கிலிருந்து சொல்லி வருகிறோம். இதில் ஆள்மாறாட்டம் இருக்கிறது, பணபலம் வெல்கிறது. ஆகவே இந்த நீட் தமிழ்நாட்டிற்கு வேண்டாம், எங்களுடைய தமிழ் குழந்தைகளை மரணத்திற்கு ஆளாக்க வேண்டாம் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம்.
நீட் தேர்வுல வந்து 2 கோடிக்கு மேல பணம் முறைகேடு ஒரு செய்தி.
தொடர்ந்து முறைகேடு தான், முறைகேடு தான் நீட். நீட்டை கொண்டு வந்ததே முறைகேடு செய்வதற்கும் பணத்தை சம்பாதிப்பதற்கும் பைஜு போன்ற பெரிய நிறுவனங்கள், பாஜகவுடைய ஆளுங்கட்சி பிற நிறுவனங்கள் பணம் செய்வதற்கு தான் இந்த நீட்.